வணக்கம், A I உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். இந்த வாரம் ஜெனரேட்டிவ் A I உலகத்துல நடந்திருக்கிற பெரிய முன்னேற்றங்களை பத்தி நம்ம ஆழமா பார்க்கலாம். இது வந்து ஒரு சாதாரண வாரம் இல்ல. உண்மையை சொல்ல போனா ஒரு கடும் புயல் மாதிரி ஒரு வாரம்னு தான் சொல்லணும். கூகுள், ஆந்த்ரோபிக், OpenAI இப்படி பெரிய நிறுவனங்கள் எல்லாம் ஒரே நேரத்துல புதுசு புதுசா சக்தி வாய்ந்த கருவிகளை வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒன்னொன்னா ஃபாலோ பண்றதே கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? அதனால இந்த கலந்துரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த முக்கியமான அறிவிப்புகள்ல இருந்து உங்களுக்கு தேவையான ம், முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தொகுத்து சொல்றதுதான். எது ரொம்ப முக்கியம், அதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல கூகுளோட I O நிகழ்வு. அங்க A I கருவிகளோட ஒரு பெரிய வரிசையையே அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. பல பிரிவுகள்ல அவங்க வெளியிட்ட கருவிகள் உடனடியா அந்தந்த துறையில ஸ்டேட் ஆஃப் the art, அதாவது உச்சபட்ச தரமா மாறிடுச்சு. இதுல குறிப்பா நம்ம கவனத்தை ஈர்க்கிறது வந்து ஃப்ளோங்கிற கருவி. Flow இது என்ன பண்ணும்னா, வீடியோவையும் அதுக்கு தேவையான உரையாடல், இசை, பின்னணி சத்தம்னு ஆடியோவையும் ஒரே நேரத்துல உருவாக்குது. இதோட தரம் வந்து உண்மையில அசர வைக்குது. பல சமயம் இது வந்து கம்ப்யூட்டர் செஞ்சதுதான் நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கு. இது வெறும் டெக்னாலஜி முன்னேற்றம் மட்டும் இல்ல பாருங்க. இனிமே தனியா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி டப்பிங் பேசி மியூசிக் சேர்த்து இவ்ளோ வேலைய ஒரே ஒரு ப்ராம்ப்ட்ல செய்ய முடியும்னா அது உள்ளடக்க உருவாக்கத்துறையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இல்லையா? கூகுளோட இன்னொரு முக்கியமான வெளியீடு வந்து Stitch. நீங்க கொடுக்கிற ஒரு சின்ன விளக்கம், அதாவது ப்ராம்ப்ட் அடிப்படையில மொபைல் அல்லது வெப் அப்ளிகேஷன்களுக்கான யூசர் இன்டர்ஃபேஸ் யூஐய இது உருவாக்கிடும். இதை வந்து நேரடியா ஃபிக்மா மாதிரி டிசைன் டூல்ல யூஸ் பண்ணலாம், இல்லனா கோடாவே எடுத்துக்கலாம். இதோட அர்த்தம் என்ன? நாம மெதுவா தேவைக்கு ஏத்த மாதிரி செயலிகளை உருவாக்குற யுகத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஒரு ஐடியா இருந்தா போதும், அது ஒரு ஆப்பா மாத்துறதுக்கு பெரிய முதலீடோ பெரிய டீமோ தேவையில்லாத ஒரு நிலைமை வரலாம். சரி, கூகுள தொடர்ந்து ஆந்த்ரோபிக் நிறுவனம் அவங்க Claude ஃபோர் மாடல்களை அறிமுகப்படுத்தினாங்க. Claude Opus four அப்புறம் Sonnet four. இதுங்க வந்து குறிப்பா கோடிங்லயும் எழுத்து திறன்லயும் ம், ஒரு பெரிய முன்னேற்றத்தை காட்டியிருக்கு. சில முக்கியமான பெஞ்ச்மார்க்ஸ் படி பார்த்தா இதுங்க இப்போ உலகத்தோட சிறந்த கோடிங் மாடல்களா வந்திருக்கு. இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, நிஜமான கோடிங் வேலைகள்ல சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கறதுல இதோட செயல்பாடு நல்லா மேம்பட்டிருக்கு. டெவலப்பர்ஸ்க்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு தோணுது. அதை விட ஆச்சரியம் என்னன்னா அதோட எழுத்து திறன். ரொம்ப குறைவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா கூட மனுஷங்க எழுதுற மாதிரியே ரொம்ப இயல்பா எழுதுது. ஆனா இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. Claude four Opus வந்து ஒரு கட்டுரையோ இல்ல ஏதோ ஒரு படைப்போ நல்லா இருக்கா அப்படின்னு அதோட தரத்தை மதிப்பிட முடியுமா? இது வெறும் கிராமர் தப்ப சரி பண்றது மாதிரி இல்ல, ஒரு கருத்தோட ஆழம், நடையோட ஈர்ப்பு, இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களையும் ஒரு ஏஐயால மதிப்பிட முடியுதுங்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய முன்னேற்றம்.
படைப்பாக்கத்துறையில, எடிட்டிங் வேலைகள்ல இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்தது ஓப்பன் ஏஐயோட கோடெக்ஸ். இது வந்து டெவலப்பர்ஸ்க்காகவே தனியா ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்காங்க, இப்போதைக்கு ப்ரோ யூசர்ஸ்க்கு மட்டும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது உங்க கிட்ஹப் ரெபாசிட்டரிஸோட நேரடியா சேர்ந்து வேலை செய்யும். இது உருவாக்குற கோடோட தரம் வந்து நம்ப முடியாத அளவுக்கு இருக்கணும், மத்த கருவிகளோட ஒப்பிடவே முடியாதுன்னு சொல்றாங்க. புது ஃபீச்சர்ஸ் சேர்க்கறது, இருக்கிற கோடை ரீஃபேக்டர் பண்றது, அதாவது மேம்படுத்துறது, தப்ப கண்டுபிடிச்சு சரி பண்றது, ஏன் ஒரு முழு கோட் பேஸையே புதுசா எழுதுறது வரைக்கும் இது செய்யுமா. பல வருஷம் அனுபவம் உள்ள ஃபுல் ஸ்டாக் என்ஜினியர்ஸே இதோட திறனை பார்த்து ஆச்சரியப்படுறதா சொல்றாங்க. ஏஐ உதவியோட சாஃப்ட்வேர் உருவாக்குற வேகம் இனிமே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதிகமாக போகுது. இதுக்கு நடுவுல Microsoft Build நிகழ்வுல டெவலப்பர் சமூகத்துக்கு ஒரு நல்ல செய்தி. GitHub Copilot extension அப்படிங்கிற கருவி இப்போ ஓபன் சோர்ஸ் ஆயிடுச்சு. அதாவது அதோட மூல நிரல் M I T licence கீழ வெளியிட்டிருக்காங்க. இதனால யார் வேணும்னாலும் அதை ஃப்ரீயா யூஸ் பண்ணலாம், மாத்தி அமைக்கலாம், அவங்க தேவைக்கேத்த மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம். இது வந்து ஏஐ கோடிங் கருவிகள் பரவலாக்கத்துக்கு உதவும். இன்னும் சில சின்ன சின்ன ஆனா சுவாரஸ்யமான செய்திகள். ஃபியூச்சர் ஹவுஸ்னு ஒரு ஸ்டார்ட் அப் வரலாற்றிலேயே முதல் முறையா முழுக்க முழுக்க ஏஐ ஏஜென்ட்டுகளை மட்டும் வச்சு, அதாவது தானா இயங்குற ஏஐ புரோகிராம்களை மட்டும் வச்சு ஒரு புது அறிவியல் கண்டுபிடிப்பை நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு ஏஐ ஒரு கருதுகோளை சொல்ல, இன்னொன்னு பரிசோதனைகளை வடிவம் வச்சு நடத்த, வேறொன்னு முடிவுகளை ஆராய்ஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க ஏஐயால் செய்யப்பட்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆராய்ச்சி உலகத்துல ஏஐயோட பங்கே மாத்தி எழுதலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா லவ் ஆர்ட்னு ஒரு புது ஏஐ ஆர்ட் ஜெனரேட்டர். இது கேன்வா மாதிரி குறிப்பா மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட படங்கள், விளம்பரப் பொருட்கள் இதெல்லாம் உருவாக்க உதவுது. ஆக இந்த ஒரே வாரத்துல ஜெனரேட்டிவ் ஏஐ எவ்ளோ பெரிய பாய்ச்சலை செஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா? இந்த கருவிகள் எல்லாம் வெறும் சோதனை முயற்சிங்கிறத தாண்டி ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் நிஜ உலக பயன்பாட்டுக்கு ரொம்ப பொருத்தமானதாவும் மாறிட்டு வருது. இப்போ நீங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா, இந்த கருவிகள் உங்க துறைக்கு, உங்க அன்றாட வேலைக்கு எப்படி உதவலாம்? இதுல எதையாவது நீங்க பயன்படுத்தி பார்க்க முடியுமா? கடைசியா ஒரு கேள்வி உங்களுக்காக. ஏஐ இப்போ சயின்ஸ்ல புதுசா கண்டுபிடிக்க உதவுது, படைப்புகளோட தரத்தை மதிப்பிடுது. அப்போ இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற வேற எந்த மனித திறன்கள் இல்லனா பணிகள் இதே மாதிரி ஒரு மாற்றத்தை சந்திக்கும்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறது, கலை விமர்சனம், இல்லனா மனுஷ உறவுகளை நிர்வகிக்கிறது. இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசலில் சந்திக்கலாம். நன்றி.